Astro Brahmajothi சேனலுக்கு ஆதரவு கொடுத்து வரும் நல்ல உள்ளங்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். கடின உழைப்பாளிகள், உழைப்பே உயர்வை தரும் என்று நம்பி பிறருக்காக உழைத்து உழைத்து நடைமுறை உண்மையை தாமதமாக புரிந்து கொள்ளக்கூடிய மகர ராசி நண்பர்களுக்கு 2025 வருஷம் மே மாசம் 15ஆம் தேதி நடக்க போற குரு பயிற்சி என்ன பலனை தரும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். குரு அப்படிங்கிற பேருக்கு ஏத்த மாதிரி குளிர்ச்சியான குணம் கொண்டவர் குரு. ஜோதிடத்தின் கதாநாயகன் குரு. 7 கிரகங்கள்ல முழுமையான மாபெரும் சுபகிரகம் குரு. நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர் குரு. நல்லது செய்யாட்டியும் கெடுதல் நினைக்கவும் மாட்டாரு, கெடுதல் செய்யவும் மாட்டாரு குரு. மனுஷனுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இவர்கிட்ட தான் இருக்குது. நல்ல குணம், நல்ல பணம், புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை, பட்டம், பதவி, நல்ல ஒழுக்கம், எல்லாருக்கும் பிடிச்ச தங்கம். அதனாலதான் வாழ்க்கையில ஏதாவது நல்லது நடந்துராதா, நமக்கு முன்னேற்றம் கிடைச்சிராதா, நமக்கு திருமணம் நடந்துராதா, நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிராதா, நமக்கு பொருளாதார முன்னேற்றம் கிடைச்சிராதா, நமக்கு பதவி கிடைச்சிராதான்னு எதிர்பார்க்கிறவங்க எல்லாம் குரு பயிற்சிய ஆவலோட எதிர்பார்க்கிறோம். குருவோட ஸ்பெஷல் என்னன்னா, ஒரு நாட்டோட தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய பணத்துக்கு, பொருளாதாரத்துக்கு சொந்தக்காரன் இந்த குரு தான். இந்த குருவுக்கு விசேஷ பார்வைகள் 2 இருக்குது. 5ஆம் பார்வை, 9ஆம் பார்வை, 7ஆம் பார்வை பொதுவான பார்வை. இதைய அடிப்படையா வச்சுதான் இந்த குரு பயிற்சி பலன்களை பார்க்க போறோம். உங்க ராசிக்கு குரு 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து 6ஆம் இடம் ருணரோக சத்திரஸ்தானத்துக்கு வர்றாரு. ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வர்றாரு. மிதுனம் குருவுக்கு பகை வீடு தான். ஆனா இங்க குரு உச்சத்துக்கு பக்கத்துல இருப்பார். இங்க குரு பாவ கிரகங்களோட இணைவு தொடர்பு இல்லாம இருக்கிறது ஒரு வகையில நல்லதுதான். குரு 6ஆம் இடத்துல இருக்கிறது நல்லதா எங்கேயும் சொல்லப்படல. ஏன்னா குரு 6ஆம் இடத்தோட பலன்களை செய்வார். 6ஆம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம். அப்புறம் நம்ம வேலையை பத்தி சொல்லக்கூடிய இடமும் 6ஆம் இடம் தான். இங்க வேலைங்கிறது நல்ல விஷயம். ஆனா கடன், நோய், எதிரிங்கிறது மனிதனுக்கு தேவையில்லாத விஷயம். அப்ப வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலையை கொடுக்கக்கூடிய குரு, வேலையில நல்ல முன்னேற்றத்தையும் பதவி உயர்வுகளையும் ஊதிய உயர்வுகளையும் கொடுக்கக்கூடிய குரு, அதே நேரத்துல லோனு கடன் மூலமா தான் பொருளாதார வளர்ச்சியை கொடுப்பாரு குரு.
வேலையில உயர்வுகளை கொடுக்கக்கூடிய குரு அதே நேரத்துல வேலை செய்கிற இடத்துல சில எதிரிகளையும் கொடுப்பாரு. வேலை தொழில்னு ரொம்ப சின்சியரா ரொம்ப ஆர்வமா வேலை செய்ய வச்சு ஹெல்த்ல கேர்லெஸ்ஸா இருக்க வைப்பார். நீங்க இதுல இருக்கிற பாசிட்டிவ அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு நெகட்டிவ்ல கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்றது நல்லது. இந்த கடன்கள் கூட உங்க வளர்ச்சிக்கு உண்டானதா தான் இருக்கும், நல்ல கடன்களா தான் இருக்கும். இது மட்டும் இல்லாம குருவுக்கு 3 பார்வைகள் இருக்கு. 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்து பலன்களை சிறப்பா தருவாரு. அப்படிங்கிற அமைப்புல குரு தன்னோட 5ஆம் பார்வையா ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பாரு. இந்த 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். அப்ப தொழில்ல நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுப்பாரு. புதுசா தொழில் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு சாதகமா இருக்கும். தொழில் ரீதியா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். தொழில் காரணமாவோ வேலை காரணமாவோ பிரயாணங்கள், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமா உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சிகள் கிடைக்கும். தொழிலை மேலும் விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலுக்குண்டான பொருளாதார உதவிகள் லோனாக, கடனாக கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்க தொழிலுக்கு ஆதரவும் பொருளாதார உதவிகளும் செய்வாங்க. தொழில் மூலமா சமுதாயத்துல உங்களோட அந்தஸ்து, கௌரவம் உயர்வடையும். குரு தன்னோட 7ஆம் பார்வையா ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்ப்பாரு. 12ஆம் இடத்தை சனியும் பார்ப்பாரு. ஆனா சனி குருவோட வீட்டில இருந்து பார்க்கிற காரணத்தினால இங்க சனி பார்வை கெடுதலை செய்யாது. குரு தன்னோட வீட்டை தானே பார்க்கிற காரணத்தினால 12ஆம் இடத்தோட நல்ல பலன்கள் கிடைக்கும். 12ஆம் இடம் விரயஸ்தானம், பிரயாணஸ்தானம், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு அனுப்பக்கூடிய ஸ்தானம், அயன சயன போகஸ்தானம். அப்ப சுப காரியங்களுக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கும் நல்ல விஷயங்களுக்கும் செலவு செய்வீங்க. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நிம்மதியான தூக்கம் இருக்கும். படுக்கை அறைய அலங்காரப்படுத்த, சொகுசுப்படுத்த செலவு செய்வீங்க. வேலை, தொழில், பிரயாணங்கள், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு மூலமா பொருளாதார வளர்ச்சி கிடைச்சு தான தர்மங்கள் செஞ்சு சந்தோஷப்படுவீங்க. குரு தன்னோட 9ஆம் பார்வையா ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பாரு. 2ல ராகு இருப்பார். குருவோட பார்வையை வாங்கிய ராகு இங்க குருவாவே செயல்பட்டு 2ஆம் இடத்தோட நல்ல பலன்களை தருவார். 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம். குடும்பத்துல பொருளாதார வளர்ச்சிகள் நல்லா இருக்கும். பொருளாதாரத்தை நீங்க தேடி அலைஞ்ச காலம் மாறி பொருளாதாரம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும்.
குடும்ப சந்தோஷம், மகிழ்ச்சி நல்லா இருக்கும். உங்ககிட்ட பணப்புழக்கம் நல்லா இருக்கும். வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல, குடும்பத்துல உங்களோட வார்த்தைகளுக்கும் பேச்சுக்கும் மதிப்பு மரியாதைகள் கிடைக்கும். உங்களால இனி பணத்தை சேமிக்க முடியும். பேங்க் பேலன்ஸை அதிகப்படுத்திக்க முடியும். முக்கிய குறிப்பு என்னன்னா, இந்த குரு பயிற்சினால நீங்க உங்க வேலையில பதவி உயர்வு, ஊதிய உயர்வு மூலமாகவும், தொழில் முன்னேற்றத்தின் மூலமாகவும், வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்கள் மூலமாகவும் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சிகளையும் குடும்ப சந்தோஷத்தையும் கொடுப்பாரு குரு. நன்றி நண்பர்களே.